Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, இப்போ வந்து சத்யா வந்து நேராக சிட்டிக்கிட்ட சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் வந்துட்டு அக்கா மாமா விஷயத்தில் நான் தலையிடுற மாதிரி இல்லை, நீயும் தலையிட வேணாம், அவங்க எப்படியோ போகிறாங்க, அவங்க அவங்க வாழ்க்கையை பார்க்கட்டும், நம்ம வந்துட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் சிட்டி, இனிமேல் வந்துட்டு நீயும் வந்துட்டு அக்கா மாமா விஷயத்தில் எதுவும் தலையிடாத அப்படி சொல்லி சிட்டி சொல்லிட்டாரு. சொல்லிவிட்டு அவர் கிளம்பி காலேஜ் போகிறேன்ட்டு போயிட்டார். இப்போ சிட்டி வந்து அவர் பக்கத்தில் நிற்கிறவர்கிட்ட சொல்கிறாரு, மாமா மச்சான் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டானுங்க, அக்கா பாசத்தில் அவன் பேசிகிட்டு இருக்கான், இவனுங்களை ஒன்று சேரவே விடக்கூடாது, கொஞ்ச நாள் போகட்டும், இவனை வச்சே தான் நான் வந்து முத்து மா முத்துவையும் மீனாவையும் பழி வாங்கலான்னு நினச்சேன், இப்போ இவன் வந்துட்டு அவங்க பக்கம் போகிற மாதிரி இருக்குது, அதனால் வந்து கொஞ்ச நாள் ஆகட்டும், இவனுக்கு இவனையும் முத்தையும் பிரித்தே வைக்கணும், ஒன்று சேர வைக்கக்கூடாது, அப்படி ஒன்று சேர்ந்துட்டானுங்கன்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சிட்டி பேசிகிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் ஆகட்டும் விட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த சீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணியும் மனோஜும் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஷோரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே வாசலில் போன உடனே டக்குன்னு மனோஜ் வந்து நான் கிளைண்ட்டை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், மீட்டிங் இருக்குது பார்த்துட்டு வந்துடுறேன், நீ அது வரைக்கும் இங்கே கடையை பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு மனோஜ். இப்போ ரோஹிணி வந்துட்டு உள்ளே காலை எடுத்து வச்ச உடனே ஒரு ஸ்டாஃப் வந்து சொல்கிறாங்க, மேடம் உங்களை பார்க்குறதுக்கு வந்துட்டு ஒருத்தர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு ரொம்ப நேரமாக அப்படின்னா. யார் அப்படின்னோடனே யாருன்னு தெரில, உங்களை பார்க்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு, அந்த பக்கம் ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன். நேராக இங்கேருந்து போய் பார்க்குறாங்க, நம்ம வசீகரன் இருக்கார். யார்? பிஏ, மிரட்டல் பிஏ அவர் நிற்கிறார். ரோஹிணியை பார்த்தோன்னா வாங்க மேடம் வாங்க, பார்லர் தான் வாங்கியிருக்கீங்கன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய கடை வாங்கியிருக்க போல் இருக்கு, காசு நிறையா கையில் வச்சுருக்கல்ல, நான் கேட்கும் போது தான் காசு இல்லை இல்லைங்கிறியான்னு சொல்லிட்டு வசீகரன் பேசிக்கிட்டு இருக்காரு. எப்போதும் வழக்கமாக மிரட்டுற மாதிரியே மிரட்டுறாரு. மிரட்டிட்டு பணம் கேட்குறாரு. பணம் கேட்டோன்னா ரோஹிணி பணம் இல்லைங்கிறாங்க. பணம் இல்லைன்னொன்னா அப்போ பணம் இல்லைன்னா சரி விடு, நான் இப்போ புது வீட்டுக்கு போகிறேன், கல்யாணம் வேறு ஆக போகுது, இப்போ வந்து எனக்கு வீட்டுக்கு நிறையா பொருள்லாம் தேவைப்படுது, நான் இந்த பொருளுங்களில் எனக்கு என்னென்ன தேவையோ நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னோன்னா ரோஹிணிக்கு டென்ஷன் ஆகிடுது. அதெல்லாம் ஒன்று இப்போ தான் கடையே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், அதுலேருந்துலாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா சரி ஓகே உங்கள் வீட்டுக்கார் வரட்டும், நான் உண்மையை எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நான் போகிறேன் அப்படின்ட்டு நிற்கிறாரு. ரோஹிணி வந்து எப்படியாவது மனோஜ் வரத்துக்கிட்டி இவனை அனுப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு T V, fridge, washing machine, A C என்னென்ன வேணுமோ அவர் அவருக்கு தேவையானதை ஒரு ஏ டாட்டா ஏசி ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு போயிட்டார். இந்த பக்கம் மனோஜ் வந்து பார்க்குறாரு, என்னடா அது ஒரு ஒரு வண்டி ஃபுல்லாக ஜாமான் செட்டு போதே, சரி பரவாயில்ல ரோஹிணி நிறையா சேல்ஸு பார்த்துருக்கா போல் இருக்குன்ட்டு வராரு. வந்துட்டு கல்லாப்பட்டியை போய் திறந்து பார்க்குறாரு, ஒன்றுமே பணத்தை காணோம். ரோஹிணி ஒரு டாட்டா ஏசி ஃபுல்லாக நிறையா பொருள் ஏற்றிட்டு போகிறாங்க, வந்து அமௌண்ட்டே காணோம், சரி ஓகே அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்களான்ட்டு அக்கௌண்ட்டையும் செக் பண்ணி பார்க்குறாரு, ஒன்றுமே இல்லை. என்ன ரோஹிணி அப்படின்னோடனே அதுவா என் என்னோடய கிளைண்ட்டோட வீட்டுக்காரர் தான் அவர், அவர் வந்துட்டு வாங்கிட்டு போயிருக்காரு, இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிட்டு போயிருக்காரு, மாதம் மாதம் கட்டிடுவார். ஓகே, மாதம் மாதம் கட்டட்டும், ஆனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேமெண்ட் கொடுத்துருப்பார்ல, அந்த பே அமௌண்ட் எங்கே அப்படின்னோடனே அதெல்லாம் கொடுக்கவே இல்லைன்னு. ஒத்த ரூபா கூட கொடுக்காம எப்படி நீ பொருளை கொடுத்தேன்னு சொல்லி திட்டுறாரு. மனோஜிக்கும் ரோஹிணிக்கும் வாக்குவாதம் வந்துடுது. வந்த உடனே வந்துட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, ஏன் நான் தனிச்சையாக அந்த இடத்துல வந்து நான் முடிவு எடுக்கக்கூடாதா? எனக்கு தெரிஞ்சவங்க நம்பிக்கையானவங்க, அவங்க மாதம் மாதம் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, நீ என்னன்னாக்கா கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க அப்படி சொன்னோடனே சரி ஓகே ரோஹிணி அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. இப்போ என்னன்னு கேட்டாக்கா ரோஹிணிக்கு கடுப்பு தாங்க முடில. சரி இவனால் நம்ம எல்லாருக்கிட்டையும் மனோஜிக்கிட்டலாம் வேறு திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு உடனே வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வித்யா உன்னை பார்க்கணும் உடனே வான்னு சொன்னோடனே வித்யா அங்கேருந்து வராங்க. வந்தவுடனே இப்போ நம்ம வசீகரனை எப்படி போட்டு தள்ளுறது, அவரை எப்படி வந்துட்டு கொஞ்சம் அடக்கி வச்சாதான் சரிப்பட்டு வரும், சும்மா சும்மா வந்து மிரட்டி பணமும் காசும் கேட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ வந்துட்டு க இந்த ஷோரூமையும் பார்த்து வச்சுட்டான், இங்கே வந்துட்டு இந்த பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா கேட்டு வாங்கிட்டு போய் அவன் வெளியில் சேல் பண்ண ஆரம்பிச்சிருவான். நான் மனோஜிக்கிட்ட தப்பிக்க முடியாது, இப்போ கொடுத்து அனுப்பின பொருளுக்கே நான் இப்போ மாதம் மாதம் நான் தான் இன்ஸ்டால்மெண்ட்டு கட்ட கட்டணும், இது ஏதாவது ஒன்று பண்ணணும், எனக்கு தெரிஞ்ச ரவுடி ஒருத்தன் இருக்கான் அவன்கிட்ட சொல்லி இவனை கொஞ்சம் தட்டி வைக்க சொல்லுவோம் அப்படின்னோடனே சரி வான்னு சொல்லிட்டு நேராக எங்கே போகிறாங்க, சிட்டிக்கிட்ட. சிட்டிக்கிட்ட போனோடனே சிட்டி வந்துட்டு பாக ஓகன்னு பாராட்டுறாரு நம்ம ரோஹிணியை. ஏன்னா அவங்க என்னோடய கஸ்டமர்லேயே வந்து ஃபைனான்ஸ் வாங்கிட்டு கரெக்டாக மாதம் மாதம் டான் டான்னு வட்டி கொடுக்குறது நீ மட்டும்தான் அப்படின்னு ரோஹிணிகிட்ட பேசிகிட்டு இருக்காரு. உடனே ரோஹிணி வந்து ஒரு ஹெல்ப்பு வேணும்னு சொல்கிறாங்க. என்ன ஹெல்ப்பு அப்படின்னோடனே ஒரு ஆளை வந்து மிரட்டணும். மிரட்டணுமா, நான் ஃபைனான்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கிங்க அப்படின்னோடனே, இல்லை உன்னை பற்றி நான் வெளியில் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன், நீ ஆல்ரெடி நீ ரவுடித்தனம் தானே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே இப்போ என்ன பண்ணணும், யாரை என்ன உனக்காக வேணா நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு நம்ம பிஏ ஃபோட்டோவை கொடுக்குறாங்க, ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. இவனை வந்துட்டு மிரட்டணும்னு. எதுக்காக மிரட்டணும், அவன் என்னத்துக்கு உன்னை மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிவிட்டு நீ அதை எந்த ஹெல்ப்பை எனக்கு பண்ணுறதுக்கு நான் நேராக போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் நான் போய் சொல்லிக்கிறேன் அப்படின்னா, சரி ஓகே, சரி எதுக்கோ மிரட்டிட்டு போகிறான், நான் கூப்பிட்டு மிரட்டுறேன் நீ போன்னு சொல்லிடுறான். சரின்னு சொல்லிவிட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. இப்போ என்னன்னாக்கா அவனை நம்ம வசீகரனை வந்துட்டு ஃபோன் போட்டு வர சொ வர சொல்கிறாரு சிட்டி. வர வச்சு பளிச்சு பளிச்சுன்னு கன்னத்தில் விட்றாரு. கன்னத்தில் விட்டுட்டு மிரட்டுறியா நீ, மிரட்டுறியா மிரட்டுறியா, அவ்வளோ பெரிய ஆளா நீன்னு கன்னத்தில் பளிச்சு பளிச்சுன்னு அரைஞ்சோடனே அவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு தள்ளி விட்டு விட்டு சிட்டியை தள்ளி விட்டு விட்டு பைக் எடுத்துகிட்டு போயிட்டார். துரத்திக்கிட்டே போகிறாங்க பின்னாடி. போய்கிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் என்னென்னா நம்ம முத்துவும் செல்வமும் வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க பேசிக்கிட்டு. மீனா இந்த மாதிரி காணா போனது, மீனா காணா போனோடனே முத்து வந்து தேடி பதறி போய் அழுதது எல்லாத்தையும் செல்வம் சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு வராரு. நீ மீனா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு இப்போ தாண்டா தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு கொஞ்ச நேரம் காணா போனோன்னா அவ்வளோ அழுது அழுதியடா நீன்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த வசீகரன் முன்னாடி பைக்கை ஓட்டிகிட்டு ஃபாஸ்ட்டாக போகிறாரு பாருங்க. ஒரு பாட்டி எதுக்க வராங்க, அவங்க மேலே மோதி விட்டு போயிட்டார் அவர். முத்து வந்து ஐயோ அந்த பாட்டி மேலே இடிச்சிட்டு பைக்கு போய்கிட்டே இருக்கேன், நான் அந்த பைக்கை போய் மடக்கிறேன், நீ அந்த பாட்டியை ஆஸ்பத்திரியில் சேருன்னு சொல்லிட்டு செல்வத்தை இறக்கி விட்டுட்டு முத்து வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. இந்த பக்கம் சிட்டி வந்து என்னன்னு கேட்டாக்கா முத்து போகிறது தெரியாமல் சிட்டியும் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க அந்த வசீகரனை.
ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ வசீகரம் போயிட்டுருக்காரு பைக்கில். அவர் எங்கே போய் உழுவாரோ தெரில. உள்ளே உளுந்து கிழுந்து ஏற்கனவே அப்படி தான் எங்கேயோ போய் உளுந்து ஆக்சிடெண்ட் ஆனிச்சு. அதேமாரி எங்கேயாவது உளுந்து ஆக்சி ஆக்சிடெண்ட் ஆகுமா இல்லை செத்துக்கித்து போயிடுவாரா என்னங்கிறது தெரில. முத்து வசமாக மாட்ட போகிறாரு மட்டும் தெரியுது. முத்து தானே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. சிட்டி ஃபாலோ பண்ணிட்டு போகிறது யாருக்கும் தெரியல. இப்போ முத்து தான் பின்னாடி வேகமாக விரட்டிட்டு போயிட்டுருக்காரு. இப்போ இதோட இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ருதி அங்கேருந்து வராங்க. ஸ்ருதி அங்கேருந்து வந்து, மீனா இனிமேல் நான் சமைக்கவே மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, கோவம்லாம் போயிடுச்சா அவங்களுக்குன்னு கேட்குறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, எனக்கு கோவம்லாம் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும், நேற்று தான் கோவப்பட்டேன், அப்புறம் சமாதானம் ஆகிட்டு இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு கோவமே நான் எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா ரெண்டு மூணு நாளாவது நான் அதை கண்டினியூ பண்ணுவேன், ஆனால் உங்களுக்கு கோவம் வந்து கொஞ்ச நேரம் தான் கோவம் வருது, அதையும் உடனே சம் சமாதானம் ஆயிடுறீங்க, உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு ஸ்ருதி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே யார் விஜயா காதில் வாங்கிட்டு நிற்கிறாங்க, ஒட்டு கேட்குறாங்க. இப்போ வந்து ஸ்ருதி வந்து அப்போ இப்போ மீனா கேட்குறாங்க, அப்போ ரவி மேலே உங்களுக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ரவி மேலே வந்து கோவம் வந்துச்சுன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போகிறதா, நான்லாம் அதெல்லாம் பண்ண மாட்டேன், ரவியை பளிச்சு பளிச்சு நான் அரைஞ்சிடுவேன், நான்லாம் அப்படிலாம் கோச்சிக்கிட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே விஜயாவுக்கு படக்குன்னு ஐயோ என் புள்ள வசமாக மாட்டிக்கிட்டானே இவள்கிட்ட அப்படின்ட்டு. அப்புறமே என் மேலே கோவம் வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்கன்னு மீனா கேட்குறாங்க. உங்கள் மேலே கோவம் வந்துச்சுன்னா இந்த பாருங்கள் எப்படி நகம் வளர்த்து வச்சுருக்கான், அப்படியே கீறிடுவான் அவங்க மூஞ்செல்லாம் அப்படின்னு சிரிக்கிறாங்க. சரி அப்போ வந்துட்டு அத்தை மேலே கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னோடனே, ஆன்ட்டி மேலேயா, ஆன்ட்டி உங்களை என்னென்ன திட்டுறாங்க, நீங்கள் அவ்வளோ பொறுமையாக நிற்கிறீங்க, எனக்கு கோவம் வந்துடும் அந்தளவுக்கு பொறுமையாக நிற்கிறீங்க, என்னெல்லாம் அவங்க அந்த மாதிரிலாம் திட்டினாங்கன்னா அவங்கள வந்துட்டு பளிச்சு பளிச்சுன்னு வாயில் வாயில் பட்டு பட்டுன்னு போடுவேன். அப்புறமே என்ன தெரியுமா பண்ணுவேன், இன்னும் பேசிக்கிட்டே இருந்தாங்கனாக்கா கரண்டி எடுத்து அடுப்பில் வச்சு எடுத்து வாயில் வந்து சூடு போட்டு விட்ருவேன் அப்படியே அப்படி சொன்னோடனே விஜயாவுக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. சொல்லிகிட்டே பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா என்னன்னா, இதுக்கு மேலே இவ்வளோ பேச விட்டாக்கா நம்மளை ரொம்ப ஓவராக ஓட்டுவாளுங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஸ்ருதின்னு ஒன்றுமே கேட்காத மாதிரி உள்ளே வராங்க. வந்தவொடனே வாங்க ஆண்டி உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னோடனே, என்னை பற்றி என்னம்மா பேசுனீங்க அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரி கேட்குறாங்க. தெரியாத மாதிரி கேட்டவுடனே உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, சும்மா ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தோம் ஆண்டி, சரி ஓகே நான் கிளம்புறேன்னு அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. விஜயா என்ன பண்ணுவாங்க, கடுப்பு ஃபுல்லாக மீனா மேலே காட்டினாங்க. என்னடி துமுறாடி உனக்கு, என்னை வந்துட்டு என்னை வந்து சண்டை போடுறதுக்கு ஆள் சேர்க்குறியா அப்படின்னு. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இங்கே வந்தீங்களான்னு மீனா கேட்குறாங்க. எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு தான் வந்தேன் அப்படின்னா சும்மா காமெடியாக பேசியிருந்தேன், நீ எதுக்கு என்னை பற்றி அவள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்கணும், அதை விட்டுவிட்டு என்னை பற்றி அவள்கிட்ட கேட்டதுனால தானே அவள் வந்துட்டு மாமியாருன்னு ஒரு மரியாதையே கிடையாது, சூடு போடுற அது போடுறேன்னு நான் பேசுகிறா, நீ சு கேட்டதுனால தானே அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மீனாவை திட்டுறாங்க.
மீன் கேட்க வேண்டியது ஸ்ருதிக்கிட்ட, என்னம்மா ஒரு மாமியார்னு ஒரு மரியாதையே கிடையாது அவனுக்கு, இப்படி பேசுறியேன்னு கேட்க வேண்டியது ஸ்ருதிக்கிட்ட. ஸ்ருதியை விட்டுட்டாங்க, மீனாவை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ இதோட இருக்குது, நாளைக்கு தான் தெரியும். முத்து விரட்டிட்டு போயிருக்காரு அவரை. இப்போ வசமாக மாட்ட போகிறது யார் தெரியுமா? கடைசியாக ரோஹிணி தான் மாட்ட போகிறாங்க. ரோஹிணி வந்து ஒரு வாழ்க்கை கிடச்சிச்சு, சரி ஓகே, அது தப்பான விஷயம் கிடையாது. மறுமணங்கிறது சாதா, அது வந்துட்டு அவங்க விருப்பப்பட்டு ஏதோ பண்ணுறாங்க. அந்த உண்மையை மனோஜிக்கிட்ட வந்து இது மாதிரி உண்மையை சொல்லிட்டு போயிடலாம். இவங்க எம்மா பொய் தான் புழுவாங்களோ பா, புழுவுறாங்க புழுவுறாங்க புழுவுறாங்க. இப்போ என்னன்னாக்கா அதையும் தாண்டி இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ஆள் வச்சு மிரட்டுற அளவுக்கு ஆகிட்டாங்க. இப்போ வந்துட்டு இப்போ அவர் செத்து போனாலும் பிரச்சனை, மாட்டினாலும் பிரச்சனை. அந்த ஆள் கடைசியாக ரோஹிணியை போட்டு கொடுத்துட்டு போக போகிறான், நல்லா தெரிய போகுது. முத்து தான் வேறு விரட்டிட்டு போயிருக்காரு. என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ ஒன்றுமே புரியல. இதோட இருக்குது. ஆனால் ரோஹிணிக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாதுங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. அவங்க வந்து இப்போ உள்ள பிரச்சனைக்கு மட்டும் என்ன செய்கிறதுன்னு பார்க்குறாங்க. அதனால் பின்னாடி எவ்வளோ பிரச்சனை வருங்கிறத அவங்க யோசிக்கவே மாட்றாங்க. இப்போ உள்ள பிரச்சனைக்கு இப்போ என்ன பண்ணலாம், இப்போ என்னத்தை முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் வித்யா நல்லா தான் எடுத்து சொல்கிறாங்க, நீ வந்து உண்மையை சொல்லிடுறது தான் நல்லது, எவ்வளோ நாளைக்கு தான் பயந்துட்டு உட்காந்துட்டு இருப்ப அப்படின்ட்டு. ஆனால் வந்து அவங்க இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க, இப்போதைக்கு சொல்கிறதுக்கான நேரம் கிடையாதுங்கிறாங்க. பார்க்கலாம் எப்போ தான் சொல்ல போகிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.